அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. அடுத்த ஸ்டாருக்கான காம்படிஷன், அதாவது ஃபைனல் ஸ்டார் நம்ம வந்து பேர் வச்சுருக்கோம். ஸோ எதனால் இது ஃபைனல் ஸ்டார்னு பேர் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு நேற்று நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ அதை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வாரம் நடக்கக்கூடிய அந்த ஸ்டாருக்கான காம்படிஷனில் கம்பல்சரி மினிமம் மார்க் இவ இவ்வளோன்னு இருக்குது. அந்த மார்க் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அடுத்த ஸ்டாருக்கான சான்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதை நான் நேற்றே டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பதிவு நேற்றே பார்த்துருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த ஃபைனல் ஸ்டார் காம்படிஷனுக்கான சிலபஸ் என்னென்ன நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறது நேற்று நான் வந்து ஓரலாக சொன்னேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து பிடிஎஃப்ல வச்சு நான் வந்து சொல்லிடுறேன். சரிங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் நைன்த்து தமிழ், ஓகேங்களா, நியூ புக்கில் இயல் ஆறு டு ஒன்பது சிலபஸ் பேஸ்டு பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஆக்சுவலாக இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் சிலபஸ் பேஸ்டு பாயிண்ட்ஸுங்கிறது எதுவுமே இல்லை. ஓகேங்களா? ஒரு சிலது இன்டைரக்டாக கவர் ஆகும். ஸோ அப்போ மெயினாக என்ன பண்ணிக்கணும்னா இந்த இயல் சிக்ஸ் டு நைனில் பொருள் தருக, கலைச்சொற்கள் ப்ளஸ் இயல் இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி, இது மட்டும் நீங்கள் நல்லா டெப்த்தாக படிச்சுட்டா போதும். ஒரு சில இது உள்ளுக்குள்ளே படித்து ரீட் பண்ணி பாருங்கள். நமக்கு பொருந்தா சொல்லுக்கு இல்லை ஒரு சில ரிலேட்டடான நமக்கு இருந்துச்சுன்னா மட்டும் நோட் பண்ணிங்க. இப்போ பாரதிதாசன் எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து அண்டர்லைன் பண்ணி நோட் பண்ணிங்க. ஏன்னா நமக்கு வந்து சிலபஸில் இருக்கிறனால ஏதோ ஒரு லைனில் ஏதோ ஒரு இடத்துல வரலாம். பட் மோரோவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக சிலபஸில் கவர் ஆகாதது தான். ஸோ ஜஸ்ட் ஒரு ரீட் மட்டும் பண்ணிங்க போதுமானது. ஓகேங்களா? திருக்குறளை பொறுத்த வரைக்கும் அன்புடைமை பண்புடைமை இது ரெண்டுமே நம்ம படிச்சாகணும். இலக்கணத்தில் வந்து பார்த்தோன்னா ராஜு சார் கொடுத்த லைவ் கிளாஸில் கொஸ்டின் நம்பர் ஒன்று டு ஐநூறு, இந்த ஒன்று டு ஐநூறுக்கு ஆல்ரெடி சார் வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துட்டாங்க, ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளோட KRISHOBA ACADEMY Telegram channel நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. நீங்கள் அதை பார்த்து டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? கொஸ்டின் நம்பர் ஒன்று டு ஐநூறு. அதுக்கப்புறம் ஜிகே பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழக அரசியல் சிந்தனைகள், முகலாய பேரரசு. ஸோ ரெண்டு ஐஎன்எம் டாபிக், தமிழ்நாட்டில் சமூக மாற்றம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், இது ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா ஐஎன்எம்லையும் கவர் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டினுடைய வரலாறு டாப்பிக்லையும் கவர் ஆகும். ஸோ பழைய இது வந்து பார்த்தோன்னா நமக்கு யூனிட் எயிட் மாதிரி நம்ம சொல்லுவாங்க. யூனிட் எயிட்னாலே தமிழ்நாட்டினுடைய வரலாறு தானே. ஸோ பழைய இது படி. ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள், தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு டாபிக். அடுத்து தமிழகத்தினுடைய அரசியல் சிந்தனைகள், இதுவும் வந்து பார்த்தோன்னா யூனிட் எயிட் சம்பந்தமாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்து முகலாய பேரரசு, ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் முகலாய பேரரசு, பாலிட்டி பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய அரசியல் சிந்தனைகள். ஸோ இந்த நாலு பாடமே ரொம்ப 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 முக்கியம். நிறைய டிஎன்பிஎஸ்சி கேள்விகள் இந்த நாலு பாடத்துலேருந்து இடம்பெற்றிருக்கும். நீங்கள் last group four group two கொஸ்டினில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் simple interest, compound interest. So இது ரெண்டுமே கம்பைன் பண்ணி நீங்கள் இந்த வாரம் நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணணும். ஸோ இது ரிலேட்டடாக தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதேமாதிரி ரீசனிங் பொறுத்த வரைக்கும் பார்ட் ஒன்று டு நாலு. ஸோ மொத்தம் நாலு பார்ட் நீங்கள் பார்க்கணும். டெய்லி ஒரு பார்ட்டாச்சும் பார்த்துருங்க. இந்த த்ரீ ஹண்ட்ரட் சம் சீரீஸில் நாலு பார்ட்டு பார்க்கணும். மொத்தம் இருபது சம்மு நீங்கள் இந்த வாரம் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஏன்னா இந்த தடவை நைன்த்து தமிழில் படிக்க வேண்டிய போர்ஷன் ரொம்ப கம்மி. வெறும் இலக்கணம் மொழித்திறன் பயிற்சி மட்டும் நீங்கள் படித்தா போதுமானது. ஓகேங்களா? ஸோ அப்போ இயல் சிக்ஸ் டு நைனில் நீங்கள் படிக்க வேண்டியது ஆல் புக் பேக் கொஸ்டின், மொழித்திறன் பயிற்சி, இயல் இலக்கணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா திருக்குறள், இயல் சிக்ஸ் டு நைனில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறளோட ரிலேட்டடாக படிக்கணும். அதுக்கப்புறம் யூனிட் செவன் பேஸ்டு லெசன்ஸ். ஓகேங்களா? ஸோ அது எதுவுமே இல்லை.
இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஜஸ்ட் ஒரு ரீட் மட்டும் பண்ணிங்க. அடுத்து பொருள் தருக, கலைச்சொற்கள் இதெல்லாம் பார்க்கணும். ஸோ அதான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க, there is no direct syllabus topic covered in ninth Tamil இயல் சிக்ஸ் டு நைன். ஓகேங்களா? ஜஸ்ட் ஓரல் ரீட் மட்டும் எல்லாத்துக்கும் நீங்கள் பண்ணிட்டா போதுமானது. ஸோ எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா இயல் இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி, கலைச்சொற்கள், பொருள் தருக, இதுக்கு கொஞ்சம் நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அவ்வளோதான் இந்த வாரம் நீங்கள் படிக்க வேண்டிய ஃபைனல் ஸ்டாருக்கான காம்படிஷன் சிலபஸ். ஸோ இந்த வாரம் எடுக்கக்கூடிய மார்க் வந்து ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அப்கமிங் அதுக்கப்புறம் வரக்கூடிய வாரங்களுக்கான டெஸ்ட்டு நீங்கள் சரியாக எழுத முடியாமல் போகும், இல்லை அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். ஸோ அதனால் இதில் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கிறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் தொடர்ந்து படிங்க. சரிங்களா? இந்த வாரம் எல்லாத்துக்குமான லைவ் டெஸ்ட்லேருந்து ப்ராக்டிஸும் நம்ம முறையாக வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அடுத்தடுத்த நாட்கள் எப்பவுமே நம்ம இந்த ஆர்டர் படியே உங்களுக்கு வரும். ஓகேங்களா? தமிழ்நாட்டு சமூக மாற்றங்கள், விடுதலை போராட்டம், அரசியல் சிந்தனை, முகலாய பேரரசு. ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம எப்பவுமே ஆஸ் யூஷுவல் கொடுப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வரும். தமிழும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த இயல் ஆறு டு ஒன்பது ஒரே வீடியோ பதிவாகவும் இல்லை ரெண்டு லைவ் டெஸ்ட்டாகவும் உங்களுக்கு சார் வந்து கொடுப்பாங்க. எதுனாலும் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டே வாங்க. சரிங்களா? இந்த வாரம் ரொம்ப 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 முக்கியம். இந்த வாரம் எல்லா டாப்பிக்குமே ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய கேள்விகள் இந்த வாரம் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடங்கள்லேருந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ கொஞ்சம் புத்திசாலித்தனமாக படிக்கிறதுக்கு பாருங்கள். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் KRISHOBA ACADEMY-யோட டெலிகிராம் சேனல் நான் அப்டேட் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த வாரம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபைவ் ஸ்டாருக்கான டெஸ்ட் நடந்திருக்கும். ஸோ நிறைய பேர் டெஸ்ட் வந்து எழுதி மார்க் என்ட்ரி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ மொரவர் வந்து இன்றைக்குள்ள எல்லாம் என்ட்ரி பண்ணிவிடுங்க. நான் உங்களுக்கு ரிப்போர்ட் எடுத்து உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். ஓகேங்களா? மொத்த ஸ்டார் என்னங்கிறது நீங்கள் கவுண்ட் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? ஓகே, இந்த வாரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னமும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய வந்து சைட் பை சைட் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இந்த வாரம் இன்னும் எனர்ஜெட்டிக்காக நீங்கள் படிக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம யோசிச்சு வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா நம்ம திங்கக்கிழமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Gokikrishnan. Thank you.